Beautiful. சொல்லு, எதுக்கு வர சொன்ன? Miss you so much. Smile Siya. உனக்காக நான் எதை வேணா தூக்கி எறிஞ்சிட்டு வருவேன். என்ன அந்த அளவுக்கு நீ என் மனசுல நிறைஞ்சிருக்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க என் ஃபேஸ் ரொம்ப க்ளோயிங்கா இருக்குன்னு. உண்மையா சொல்றேன், உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு செகண்டும் உன் ஞாபகம் தான். I love you so much. ஏய், என்ன கோவமா? உன்னை பார்க்கறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? சியா ப்ளீஸ். நீ
என்ன ஸ்டன்னா நிக்கிறீங்க?
சியா,
இவ என் கூட பிறந்தவ ரியா.
நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா? I am really sorry Riya, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஆக்சுவலா ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸாக்டா இருக்கீங்க. I am really sorry. உன்னை பத்தி சியாவும் என்கிட்ட சொன்னதில்லை. ஆனா நீ சியா இல்ல ரியான்னு சொல்லிருக்கலாமே.
அவளால கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது.
What? I am sorry Riya.
இல்ல இல்ல, எப்பவுமே ரியாவுக்கு சிம்பத்தி காட்டுறவங்கன்னா சுத்தமா பிடிக்காது. ஒருவேளை இவளை பத்தி நான் சொன்னாலும் இவளால பேசவும் கேட்கவும் முடியாதுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது. Because எத்தனை பேரை இவ முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவங்களோட லிப் மூமெண்ட்ஸை வச்சு என்ன சொல்றாங்கிறத புரிஞ்சுக்குவா. ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிஃபரன்ஸ்ல தான் நாங்க ரெண்டு பேரும் பிறந்தோம். ஆனா இவ நடந்துக்கிற விதத்தை பார்த்தா என்னை விட மெச்சூர்டா இருக்கும். இன்னொரு விஷயம், அன்னைக்கு ஃபேஷன் ஷோல நிறைய டிசைன்ஸ் பாத்தீங்க இல்லையா, அது எல்லாமே ரியாவோட கிரியேஷன்ஸ் தான். My sister is a genius. நான் வெறும் கம்பெனிக்கு ஒரு தொடர்பாளர், அவ்வளவுதான். பிஆர்ஓன்னு சொல்லலாம். நான் ஏன் அந்த வேலையை எடுத்துக்கிட்டேன்னா, ரியாவுக்கு ஜனங்களை மீட் பண்றது சுத்தமா பிடிக்காது. பார்ட்டிஸ்னாலே அலர்ஜி. அதனால தனியா வீட்டுல இருக்கிறது தான் விரும்புவா. அந்த நேரத்துலயும் இவ ஒர்க்க சின்சியரா செய்வா. இவ எதையாவது அடையணும்னு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டான்னா அப்புறம் இவளை கடவுளாலையும் தடுக்க முடியாது. I am so proud of my sister. And இவர் தான் Raj, the man in my life.
சொல்லு ரியா, என்னோட செலெக்ஷன் எப்படி இருக்கு?
ரியா, உன்ன மாதிரியே உன்னோட டிசைன்ஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஒன்னு சொல்லட்டுமா? சியாவுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்திருந்தா உன்னை தான் லவ் பண்ணிருப்பேன்.
உள்ள எல்லாமே நாங்க தான். அம்மா, அப்பா, தம்பி, எவ்ரி திங். எங்க ரெண்டு பேருக்குமே என்ன தேவைங்கிறத ஒரே பார்வையால புரிஞ்சுக்குவோம். அவளால கேட்கவும் பேசவும் முடியாதுங்கிறதுனால அவளோட செய்கையை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு தேவையானதை செஞ்சுடுவேன். அண்ட் ஒன் மோர் திங், எங்க ரெண்டு பேரோட ஒத்துமை தான் ரொம்ப முக்கியம்.
பிறந்ததுலேருந்தே டிஃபெண்டமாக தான் இருக்கலாம்.
இல்ல ராஜ், எங்களுக்கு 8 வயசு இருக்கும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அன்னையிலிருந்து ரியாவால கேட்கவும் பேசவும் முடியாம போயிடுச்சு. எங்களோட அங்கிள் இங்க பேங்காக்ல இருக்காரு. அவர் தான் எங்களை இங்க வர வச்சாரு. நாங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரியாவை குணப்படுத்த நான் பல தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். எத்தனையோ டாக்டர்ஸை போய் பார்த்துட்டோம். ஆனா எல்லாருமே இது ஒன்றும் ENT problem இல்லைன்னு சொல்றாங்க. It's some kind of a neurological disorder. அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ரியாவுடைய பேசக்கூடிய கேட்கக்கூடிய சென்சஸ் அவளுக்கே தெரியாம அவளுக்குள்ள கண்ட்ரோல் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஆப்ரேஷன் பண்றது ரொம்ப ரிஸ்க்னு எல்லா டாக்டர்ஸுமே சொல்றாங்க ராஜ். என் ரியாவை வச்சு நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல ராஜ். ரியா என் கூட இருக்கிறதே எனக்கு சந்தோஷம்.
சியா, ரியாவை பத்தியும் உன்னை பத்தியும் கேட்டதுக்கப்புறம் உன் மேல எனக்கு இருக்கிற லவ் அதிகமாகுது. அதாவது நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறேன்.
எல்லா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்குள்ளேயும் ஒரு அன்பு இருக்கும். அதுலயும் நாங்கள் ட்வின்ஸாக இருக்கிறதுனால எங்களுக்குள்ள அன்பு அதிகமாகவே இருக்கு. She's a great sister. எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லைன்னு நினைச்சோம். அந்த அளவுக்கு நாங்கள் கம்ஃபர்டபுளாகவும் இருந்தோம். ஆனால் இப்போ நீ வந்திருக்க.